ஏமா, மாலை என்ன ஸ்நாக்ஸ் நடக்கு?
வணக்கம் உறவுகளே. உறவுகளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவில்.
ஆ.
என்ன வீடியோ இப்போதுக்குள்ளே எடுக்கல இல்லை?
ம். வீடியோ எடுத்தோம், நம்ம ஃபங்க்ஷன் வீடியோவாக எடுத்தோம்.
ஃபங்க்ஷன் வீடியோவாக எடுத்தோம்.
பொங்கல், வளைகாப்பு இது மாதிரி எடுத்தோம்.
தனிப்பட்ட வீடியோ எடுக்கல. இப்போ 2-3 நாள் ஆச்சு.
எடுக்கல. ஆமாம்.
இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னதுன்னா பஜ்ஜி.
ம். என்ன பஜ்ஜி?
ஒரு வித்தியாசமான பஜ்ஜி.
சரி.
அது என்ன பஜ்ஜின்னு போட்டு காமிக்கேன்.
ம்.
என்ன
ம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ம். ம். ஆ.
ஒரு கடைசி ஒன்று சொல்லுவேன்.
ம்.
என்ன அதே போல் இப்போ வீடியோவில் வந்து என்ன பஜ்ஜி போட போகிறோம்னா ஸ்பெஷலான ஒரு பஜ்ஜி.
ம். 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 அது சொல்லு.
வார ஒரு நிமிஷம்,
ம்.
இதை மட்டும் கிண்டி வச்சிடுறேன். கட்டி விழுந்துரும் பாரு.
ம்.
கட்டி விழுந்துருச்சுன்னா
ஆ.
என்ன பஜ்ஜின்னா பீட்ரூட் பஜ்ஜி.
ம். ம்.
சரியா?
ம்.
ஸ்பெஷலாக பீட்ரூட் பஜ்ஜி போட போகிறேன். வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அப்பள பஜ்ஜிலாம் போட்டு சாப்பிட்டு வெறுத்து போச்சு.
போட்டாச்சு.
அதனால இன்னைக்கு பீட்ரூட் பஜ்ஜி.
அதனால் பீட்ரூட் பஜ்ஜி. ரைட்.
காவியா ஸ்கூலுக்கு வந்துட்டா. இப்போ ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு இருக்கா, யூனிஃபார்ம் மாட்டிக்கிட்டு இருக்கா.
பீட்ரூட் பஜ்ஜிக்கு என்னது? சாம்பார், சட்னி, வேற?
சாம்பார், சட்னி, தேங்காய் கட்டி சட்னி.
சரி.
சாம்பார் வந்து பழைய சாம்பார் தானே, வச்ச சாம்பார்.
ரைட் ரைட் ரைட். இருந்தாலும் சாம்பார் ஊற்றுதோம்ல.
தூங்கி எழுந்திரிச்சு ஒரு மாதிரி அகோரமாக இருப்பேன். உறவுகள் பயந்துடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதான் நல்லா தூங்கிட்டேன். ஒரு மணி நேரம் நல்லா தூங்கி இப்போ தான் எழுந்திரிச்சேன்.
ம்.
மதியானம் சாப்பிட்டுட்டு.
இன்னைக்கு மழையை காணுமே. ஏன்னா இன்னைக்கு காற்று தான் அடிக்கும் அதிகமாக.
ஆமாம், நேற்று நல்ல மழை இல்லை, என்ன காற்று காலையிலேருந்து சூப்பராக இருக்கு.
காற்று நல்ல காற்று இல்லை, நல்ல மழை. அது மாதிரி காற்று நீங்கள் நல்லா இருக்குமா?
நான் எந்திரிச்சு வரையிலேயே காற்று நல்லா அடிச்சுது. இன்னைக்கு மத்தியானம் நல்ல சாப்பாடு எங்கள் வீட்டில், தேங்காய் சாதம், Chicken gravy.
ம். என்ன சாப்பாடுமா? ஆ. தேங்காய் வந்து நல்லா உங்கள் கோயில் பொங்கல், பிறகு உங்கள் குலதம்பர கோயிலுக்கு பௌர்ணமிக்கு போனே அதுக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10-12 தேங்காய் வந்துருச்சுன்னா உடச்சி உடச்சி பூரா ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது.
இது நேற்று உங்களுக்கு என்ன பண்ணேன்? இடியாப்பம், தேங்காய் பால் கொடுத்து.
தேங்காய் பால், இன்னைக்கு தேங்காய் சோறு. ஆனால் தேங்காய் சோறு வந்து அந்த தேங்காய் பால் ரொம்ப கையில் பிசு பிசுன்னு ஓட்டுனதுமா, ரொம்ப அதிகமாக அதனால் போட்டாச்சு.
தேங்காய் நிறைய இருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் கூட கொஞ்சம் தேங்காய் போட்டு.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இன்றைக்கி தேங்காய் சட்னி நல்லா ஜம்முன்னு வை.
இந்த இப்போ
இந்த தேங்காய் சட்னியில் சில நேரத்துக்கு இந்த நிலக்கடலை போப்பு இல்லை, அதை போட்டு அரைய.
அது அது எப்பவுமே போடுவேன்.
ஆ.
இது வந்து டீயும் இந்த பக்கம் போட்டுட்டு இருக்கேன்.
ம்.
இது வந்து நான் தயாரிக்கிற அந்த பச்சை மாவுல இது இன்ஸ்டண்ட்டாக வாங்கினது, ரெடிமேட் கடையில் வாங்கினது.
டீ தான் மெயின் போல. இது வந்து ரெடிமேடான பச்சை மாவு தான். ஆமாம்.
சரி, டீ போட்டுக்கிட்டு
ஆனால் நம்ம தயாரிக்கிற பச்சை மாவு அவ்வளோ தெளிவாக வராதே.
அந்த டேஸ்ட் இருக்காது.
ஆமாம், இதுதான் டக் டக்குன்னு இதாகும்னா.
இது நல்லா அந்த கிறிஸ்பியாகவும் வரும்.
ஆமாம்.
அதே போல் அந்த காரமும் நல்லா இருக்கும் இதுல.
இல்லை காரம் இருக்கா? இல்லை காரம் போட்டிருப்பாங்களோ?
போட்டிருப்பாங்க, அவங்களே போட்டிருப்பாங்க.
அந்த காரம் போதும்னா.
நம்ம வீட்டில் நான் போட்டேன்னா காரம் ரொம்ப பிடிக்காதுன்னு தேவையான அளவு தான் போடுவேன் வத்தப்பொடி.
ஆ
இவங்க நல்லா நிறைய போட்டிருப்பாங்க.
சரி, ரைட். டீ ரெடி ஆயிடுச்சு அப்பனா டீ கொடு.
ம். இந்த தரேன் டீ குடிச்சு.
பஜ்ஜியை பஜ்ஜி போட்டதை ஆரம்பிப்போம்.
ம். பஜ்ஜி போடு. இந்த இது நறுக்கி எடுத்தா பீட்ரூட்டை
ஆ நறுக்கு.
நான் இந்த பக்கம் வச்சுட்டு பீட்ரூட் நல்லா ஸ்லைஸாக நறுக்கணும்.
ம் ம்
எப்படி தெரியுமா?
ம்
அது குண்டா போட்டாலும் வெந்துடும்.
ஆ சரி சரி, ரைட்.
ஏன்னா எண்ணெயில் தானே போட்டு பொரிச்சு எடுக்கும்.
ம்
உறவுகள் நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
நான் சிலவங்க போட்டிருப்பாங்க, போடாதவங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமாம்.
இதில் போடலாம். அப்புறம் சவுச்சவ் காய் இருக்குல்ல, இந்த சவுச்சவ் காயில் போடுவேன்.
ம் ம்
அப்புறம் வந்து புதினா, இந்த இது சாரி ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவோம்ல, அதில் போடுவேன்.
அது சூப்பராக இருக்குமே. நம்ம ஓமவல்லி இலை. ம் அது நல்லா நம்ம சாப்பிட்டுருக்கோம்ல, அது போட்டுருக்கோம்.
அந்த மாதிரி காய்கறியில் நம்ம மேக்ஸிமம் உள்ள காய்கறி கேரட்டு, உருளைக்கிழங்கு பற்றி தெரியும் எல்லாத்துக்கும்.
சரி, ஆமாம்.
சவுச்சோவில் போடலாம், சவுச்சோ நல்லாயிருக்கும்.
பெரிய பீட்ரூட்டில் என்ன?
நல்ல பெருசு.
ம்
இது அப்படியே ரவுண்ட் பண்ணவா இல்லைன்னா ரெண்டா இது பண்ணி பண்ணவா?
ம் சே பெருசாக போடு.
பெருசாகவே போடவா?
ம்
சரி. உடையில இந்த டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இந்த தாம்பழங்கள்லாம் பார்த்துக்கோங்க.
இது பூரா அவ தங்கச்சியோட வளைகாப்புக்கு போன தாம்பழம்.
வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனது கழுவி கவுத்தி வச்சுருக்கேன்.
அது ஃபுல்லாக கழுவி கவுத்தி வச்சாச்சு.
காஞ்ச பிறகு மேலே தூக்கி பரனில் தூக்கி போடணும் மேலே.
ம்
இப்போ வந்து சுட்டி மகள் என்ட்ரி கொடுப்பா உங்களுக்கு.
காவியா இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? பாத்ரூமில் இருக்காளா?
ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருக்கா. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பீஸ் உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க.
ம் இப்படி இருக்கட்டும். ஆ போதும்.
ரவுண்டு இந்த டின்னம் போதும்.
ஆமாம், இதில் ரெண்டாக வெட்டினா பக்கடாவாயிரும் பிறகு.
இல்லை ரெண்டா வந்து இப்படி நீள நீளமாக, இல்லை இல்லை நீள நீளமாக இப்படி வெட்டினா தான் நான் போட முடியும், நறுக்க முடியும்.
ரெண்டா மூணா வெட்டினா பக்கடாவாயிரும். ஆமாம், அப்படியும் ஆமாம், அப்படியும் போடலாம். ஆமாம்.
இப்படி ரொம்ப ரவுண்டாக நறுக்க முடியாது.
ம்
ஓகேவா?
ம் காவியா இப்போ என்ட்ரி கொடுப்பாங்களா அப்பனா?
இப்படி என்ட்ரி கொடுப்பா.
ம்
இப்படி எந்த இருக்க இப்படி நறுக்குனா தான் நல்லாயிருக்கும்.
ஆ சரி, ரைட். நான் இருக்கு நான் இருக்கு.
அப்படின்னா சின்ன சின்ன பச்சியாக வருமே.
ம்
இதில் ரொம்ப பெரிய பச்சி அது.
காவியா
அந்த ரூமுக்குள்ளே போயிட்டா வருவா, இப்போ வருவா அவ. அதுக்கு தான்
ஏன் தப்புற காவியா? காவியா தப்புறா? காவியா தப்புறா?
தொடக்கல.
ஏ உறவு டாட்டா சொல்கிறா.
உறவுக்கு வணக்கம் சொல்லு.
ஏ அப்பா பேர என்ன? ஏ அப்பா.
அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் உறவுகள்கிட்ட பேசணும்.
என்ன விஷயம்?
பெண் குழந்தைகளை வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வளர்த்துக்கோங்க.
ம்.
நாட்டில் ரொம்ப வந்து மோசமாக நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பெண் குழந்தைங்களை பாதுகாப்பா வளர்க்கறத விட ஆ அந்த மாதிரி இவங்களை வந்து
இல்லை இல்லை, அது சொல்லுவேன், அடுத்த டாபிக் அதான். அப்படி இல்லை இல்லை, அதையும் ஒரு டாபிக் சொல்லுவேன். ஆனா இருந்தாலும் பெண் குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
ம். ம்.
அது உண்மைதான். முத ஆண் குழந்தைங்களையும் பெண்களை எப்படி மதிக்கணும்னு சொல்லணும்.
அது தெரியும்டா, அது சொல்லணும். அவங்களையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. பெண் குழந்தைங்க மேலேயும் தவறு இருக்கும், அதையும் ஒத்துக்கணும். என்ன, அதனால பெண் குழந்தைகள் நீங்களும்
ஆமாம். எது நடந்தாலுமே பெற்றோர்கள் பிள்ளைகிட்ட சொல்லி சொல்லி வளர்க்கணும், அவ்வளோதான்.
ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் உங்க குழந்தைங்கிட்ட பெற்றோடைய கடமை அதுதான்.
ஆமாம், சொல்லி சொல்லி வளர்க்கணும். ஆமாம்,
பிள்ளைய பெறதும் வளர்க்குறதும் படிக்க வைக்கிறதும் சொத்து சம்பாத்தியம் பண்ணி வைக்கிறதும் உங்களுக்கு வந்து கடமை கிடையாது. நல்ல ஒழுக்கங்களை சொல்லி கொடுக்கறதும் பெற்றோருடைய கடமை.
கடமை. ஆமாம்,
நீங்க வந்து பெண் குழந்தை வச்சிருந்தாலும் ஆண் குழந்தை வச்சிருந்தாலும் ரெண்டு குழந்தை எது வச்சிருந்தாலும் நீங்க பிள்ளைங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுங்க.
முதல்ல. ஆமாம்.
அதுதான் மெயின். ஆண் குழந்தையா இருந்தா அடுத்த பெண் குழந்தைங்களை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுங்க. பெண் குழந்தையா இருந்தா அடுத்த ஆண்களை மதிக்கணும். அதே போல நம்ம சுய ஒழுக்கத்துல இருக்கணும்னு சொல்லி கொடுங்க. நாகரிகம் வளர்ந்தாலும் சுய ஒழுக்கம்னு ஒண்ணு வேணும். என்ன, அதுக்கான எல்லாத்தையும் சொல்லல, பொதுவுல சொல்றேன். அப்பெல்லாம் இருந்துகிட்டோம்னா சேஃப்டி நம்மளுக்கு.
ஏன்னா இப்போ இந்த நாட்டில் இந்த எங்கேயோ ஒரு ஊரில் தானே ஒரு கொல்கத்தா, அது பெரிய.
கொல்கத்தா இது உண்மைக்குமே அந்த பொண்ணுக்கு நான் ரொம்ப ப்ரே பண்றேன். கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், அந்த ஆத்மா சாந்தி அடையணும். ஆத்மா சாந்தி அடையாது, அந்த பொண்ணு ஆத்மாலாம் சாந்தி அடையாது. இருந்தாலும் வேற வழி இல்லை, அதுக்கு கரெக்டான ஒரு தீர்ப்பு கிடைக்கணும். என்ன
ஆமாம், அதே மாதிரி இப்போ ரொம்ப இல்லை நடக்கு நம்ம நாட்டிலே, தமிழ்நாட்டிலே ரொம்ப ரொம்ப.
ரொம்ப நடக்கு. தஞ்சாவூர், திருச்சி, இங்கேயே நடந்திருக்கு.
ஆமாம், இங்கே எங்கே ஒரத்த நாடுலேயும் நடந்திருக்கு. ரொம்ப மோசமாக இருக்குது.
அதனால கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க. குழந்தைகளுக்கு நல்லா சொல்லி கொடுத்து வளங்க. வெளியில போனாங்கன்னா கவனிங்க, எங்க போறாங்க, எதுக்கு போறாங்க, எவ்வளவு நேரம் ஆகும், என்ன ஏதுன்னு அதை கரெக்டா வந்து வாட்ச் பண்ணுங்க பிள்ளைங்களை.
ஆமாம்,
பிள்ளைங்களும் பெற்றவங்க தான் கரெக்டா சொல்லிட்டு போங்க.
அதெல்லாம் எடுத்தான் முதல்ல
அதாவது சொல்லிட்டு போனா இந்த இடத்துல நம்ம பிள்ளை இருக்கு, கொஞ்சம் லேட் ஆனாலும் என்ன அப்படின்னு வந்து பார்க்க தோணும்.
பார்க்க தோணும். ஆமாம்.
அதுதான் உங்களுக்கே ஏதோ ஒண்ணு மிஸ்யூஸ் ஆனாலும் பெற்றவங்க கவனிச்சிருவாங்க, ஐயோ நம்ம குழந்தைய காணுமே அப்படின்ட்டு.
ம். அந்த டீயை கூட அது பூரா இதாயிரம் வத்திராம அப்படியே கொதிச்சிருச்சு நல்லா.
அந்த இல்ல இல்ல கொதிக்கிட்டு தேயிலை கொதி குறைச்சி தான் வச்சிருக்கேன். அதனால நான் எதுவும் தவறா பேசியிருந்தா,
ம்.
மன்னிச்சுக்கோங்க.
தவறுலாம் பேசல, நியாயமாக கரெக்டாக பேசுத.
யாரோடைய மனசையாவது புண்படுத்துற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன், என் மனசுல உள்ள ஆதங்கத்தை சொன்னேன், அவ்வளவுதான்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கரெக்டு தான்.
ஆமா, ஏன்னா
யாராக இருந்தாலும்
நானும் பேசுறது யாருக்கும் தவறா தெரிஞ்சுச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க.
நம்ம வீட்லயும் பெண் குழந்தை இருக்கு.
அப்படி கிடையாதுடா, நம்ம நியாயத்தை தான் சொல்லுவோம்.
நம்ம
யாராக இருந்தாலுமே ஒழுக்கம் இருக்கணும் முதல்ல, அதுதான், அவ்வளோதான்.
கண்டிப்பா
ஆணோ பெண்ணோ ஒழுக்கமாக இருக்கணும், தெரியுமா?
நம்ம வீட்லயும் ஆண் குழந்தைகள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்க.
ம்.
நம்மளும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் எல்லாரோடையும் பழகுறோம். அதனால தயவு செய்து மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறேன், பிள்ளைங்களை கவனமா வளங்க, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளங்க, பாதுகாப்பா வளங்க. இந்த மாதிரி சில இதெல்லாம் இஷ்யூலாம் நடக்குதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே.
இப்போ வந்து அவ ஏன்னு என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து யூகேஜி பிள்ளைகள் கூட பாதுகாப்பு இல்லாத நிலைமை வந்து.
பாதுகாப்பு இல்லை, யூகேஜி பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, 80 வயசு பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை.
ஆமாம், சொன்ன மாதிரி பாட்டி, வயசான பாட்டிக்கே பாதுகாப்பு இல்லை.
என்ன அதனால
அதனால் எல்லாமே.
வேண்டிக்கிறேன். ஏன்னு சொல்லி
4 குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லையே. ஒரு நியூஸ் வந்துச்சு, 4 மாசம்
எங்க யூடியூப் மூலியமா நாங்க வந்து எங்க யூடியூப் மூலியமா நாங்க தெரிவிச்சுக்கிறோம், எங்களுடைய எதிர்ப்பை நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
வந்துச்சு.
இந்த சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது. சரி, ஓகே, இருக்கட்டும். அது ஒரு பக்கம் எல்லாமே. இப்ப வயநாட்டுல நிலச்சரிவு நடந்திருக்கு.
அது வந்து இயற்கை.
அது இயற்கை. அதே மாதிரி ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு விதமா எல்லா பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம வந்து உலகத்துல போராடி வாழணும். எல்லாம் நடக்கும், எல்லாம் இருக்கும்.
அதே மாதிரி
அதுக்கு ஏத்தாப்புல நம்ம வாழ கத்துக் கொடுக்கணும் நம்ம பிள்ளைங்களுக்கு. நம்ம 80s 90s kids வளர்ந்த மாதிரி இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு கிடையாது. இது போராட்ட காலம். பிள்ளைங்க ரொம்ப போராடி தான் வளரணும். ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்து வளங்க. ஓகே, ஏதாவது தவறா பேசினா மன்னிச்சுக்கோங்க.
அதெல்லாம் ஒரு தவறும் இல்லை. நடப்பு பேசுத, கரெக்டாக பேசுத. என்ன தவறு தவறுங்க?
இல்ல இல்ல, இருந்தாலும் உறவுகள்கிட்ட சொல்லிக்கிடணும்ல, அதனால மன்னிச்சுக்கோங்க. என் மனசுல பட்டதை சொல்லிட்டேன், வெளிப்படையா பேசிட்டேன். ஓகேவா?
இப்போ பஜ்ஜியை போடு.
சரி, இப்ப பஜ்ஜி போடு.
பஜ்ஜியை போடு காவியா.
இல்ல, இது
லவக் லவக்னு தும்பா காவியா.
எங்க குடும்பத்து சார்பாகவும் எங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க சார்பாகவும் எல்லாத்துக்கும் அந்த பொண்ணுக்கு நான் அஞ்சலி செலுத்திக்கிறோம் நாங்க.
அவ பேர் என்ன? மவுட் மிட்டாவா?
அது எனக்கு வாயில வர மாட்டேங்குது அந்த பொண்ணு பேரு.
அது நான் பார்க்கல என்ன பேருன்னு.
அவங்க பேரண்ட்ஸ்க்கு எங்களுடைய ஆதரவு சொல்லிக்கிறோம். என்ன, எங்களுடைய ஆதரவை நாங்க சொல்லிக்கிறோம்.
சரி.
ஓகே, இப்ப வாங்க நம்ம போய் பஜ்ஜி போடுவோம். ஓகேவா?
ம். காவியா.
எப்படி பஜ்ஜி போடுவேன்? நான் என்ன சொல்றேன், இது அப்படியே போடுவியா?
ஆமா, பாரு, இப்ப பாரு.
வாழைக்காய் வச்சு போட மாட்டியா?
காவியா, காவியா, பச்சியில் இதில் பாதி பச்சி உனக்கு தாண்டா.
எனக்கு அம்மா,
ஆமாம்.
இல்ல இது இன்னொன்னு.
நான் நினைச்சேன் வாழைக்காய்க்குள்ள பீட்ரூட் வச்சு அந்த மாதிரி நினைச்சேன்.
இல்ல இல்ல, இன்னொன்னு எல்லாம் பேசிட்டு வாங்க பஜ்ஜி போட போகணும் அசால்ட்டா பேசுறேன்னு நினைக்காதீங்க. அதுவும் இருக்கு, இதுவும் இருக்கு. அந்த மனசு ஏதாவது ஒரு வெளிப்படுத்தணுமே நினைச்சேன். எங்க சேனல் மூலியமா வெளிப்படுத்திட்டேன். என்ன, அதுதான் இந்த வீடியோ மூலியமா வெளிப்படுத்திட்டேன்.
சரி. ஏம்மா, நம்ம வந்து நம்மளுடைய வந்து அதாவது ஒரு ஆதாங்கத்தான் சொல்ல முடியும் நம்ம.
ஆமா ஆமா,
அதை வந்து சட்டங்கள் தான் கடுமையாக தண்டிக்கணுமா.
அதை வந்து இது பண்ணணும்.
ஆமாம், அது வரும் வரும்.
சரி, அதுக்கு ஒரு தீர்ப்பு வரும், கண்டிப்பா வரும்.
ஆமாம்.
அதை எதிர்பார்ப்போம் நாங்க.
ம்.
என்ன, சரி, இப்போ ஏன்னா எல்லாம் பேசிட்டு வாங்க பச்சை போட போகணும் ஜாலியா போறாங்கன்னு பிற கமெண்ட் பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் இல்லை,
மௌமிதா டெப்னா.
அதனால என்னுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிட்டேன்.
நமக்கும் அந்த வருத்தங்கள், நமக்கு அந்த வருத்தங்கள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம்
இல்ல, எது மூலியமா தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
இப்ப சவுண்ட்.
ஆமாம், வருத்தங்கள் அதிகமாக இருக்குதான் செய்யுது.
அதை எது மூலியமா தெரிவிக்கணும்னு நினைச்சேன். நான் யூடியூப் மூலியமா, எங்க யூடியூப்
அது
அம்மா, அவங்க பேரு மௌமிதா தேப்னா.
மூலியமாவே தெரிவிச்சிட்டேன். ஆ, ஓகே, அது சொல்லிரு,
என்ன பேர்?
மௌமிதா தேப்னா.
அது சொல்லிரு.
அவங்களுக்கு ஜஸ்டிஸ் அந்த அக்காக்கு.
Right right.
கண்டிப்பா தீர்ப்பு கிடைக்கணும், கிடைக்கும் நம்புறேன். சரி, இப்போ வந்து
டாக்டர் மௌமிதா டெப்னா.
ம்.
என்னப்பா?
நீ என்ன செய்த? அம்மா எதுவும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கியாடா?
இல்லை,
அவளாவது ஹெல்ப் பண்றதாவது.
பிறகு ஏ என்னடா இது?
ரசகுல்லா சாப்பிடுறேன். ரசகுல்லா.
அவ
ஆமா, இது கடையில் வேணும் இந்த அம்மான்னு. ஆனால் எப்பவும் வீட்டில் பண்ணிடுவான் நச்சுன்னு.
ஆமாம், ஏன்னா அன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு வாங்கிட்டேன். இது வந்து இந்த பிராண்ட் வந்து ப்ரமோஷன் கிடையாது, யாரும் நினச்சிடாதீங்க.
நான் போனேன், எனக்கு எல்லாம் ஸ்டோருக்கு, நியூ ஸ்டோருக்கு எல்லாம் போனேன், எல்லாம் வாங்கினேன்.
ஏற்கனவே இவ கேட்டிருந்தா இதை.
இவ ரசகுல்லான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா.
எனக்கு குலாப் ஜாமுனோட ரசகுல்லா தான் பிடிக்கும்.
சரி அங்கே இருந்ததா
யாருக்கு வந்து குலாப் ஜாமுன் பிடிக்குமோ அவங்க வந்து ப்ரௌன் கலரில் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
ம் ம்
யாருக்கு ரசகுல்லா பிடிக்குமோ ஒயிட் கலரில் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
ரைட், சரி.
பார்ப்போம் யாருக்கு அதிகமாக பிடிச்சிருக்கு.
ஓ, அப்படி சொல்லுதையோ?
உறவுகளுக்கு
ம்
ம்,
ரசகுல்லா பிடிச்சவங்களையும் குலாப் ஜாமுன் பிடிச்சவங்களையும் ரெண்டுமே பிடிக்காதவங்கன்னா
குலாப் ஜாமுன்னா அப்படிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. குலாப் ஜாமுன் உனக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு பிடிக்கும். என்ன பிடிக்காது? எனக்கு ஸ்வீட் பிடிக்காது.
குலாப் ஜாமுன்னா ப்ரௌன் கலர் ஹார்ட்டு, ரசகுல்லானா ஒயிட் கலர் ஹார்ட்.
ம் ஓகே,
சரி, ரைட்டு.
நல்லா சாப்பிடுவோம் ஸ்வீட். அவள் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்துட்டான்னா ஒரு மணி நேரம் அவளை கையிலேயே பிடிக்க முடியாது. ட்ரெஸ் மாற்ற, ஃப்ரெஷ்ஷப் ஆக, ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட, அதை எடுத்து சாப்பிட, செல்லை கொஞ்சம் நேரம் பார்க்க, அப்படியே ஒரு மணி நேரம் ரிலாக்ஸ் பண்ணிடுவாள். என்ன கவியா?
6 மணிக்கு படிக்க போவேன், நைட் சாப்பாடுக்கு தான் வருவேன்.
அப்புறம் தான் படிக்க உட்காருவாள்.
சரி, ஸ்கூல் வந்து இன்னுமே எத்தனை மணிக்கு வரணும்?
3.
அது எப்பவும் போல்.
இப்போ ஏன் லேட்டாக விட்டாங்கன்னா டெஸ்ட்னால லேட்டாக விட்டாங்க.
சரி சரி.
இந்த போட்டு விட்டேன், போட்டு விட்டேன், அவ்வளோதான். இப்படி போட்டு போட்டு அப்படியே பொரிச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். சிம்பிள். என்ன
ஏம்மா, இந்த இதிலே காரம் எல்லாம் போட்டிருப்பாங்கன்னு அப்படி இல்லை.
எல்லாமே இருக்குது இதில். நம்ம எதுவுமே போட தேவையில்லை. ரெடிமேடு வாங்கும்போது அதில் எதுவுமே நம்ம போட தேவையில்லை. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் வத்தப்பொடி சேர்த்துக்கலாம்.
ஆமாம்.
இல்லை காரம் ரொம்ப இருக்குது அப்படின்னு தோன்றவங்க கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
ம், காரத்தை எடுத்துரும்.
இது வந்து நேற்று மலைக்கு செஞ்சு சாப்பிட்ருக்கணும்.
ஆமாம்.
என்ன நேற்று இன்னைக்கு தான் அந்த ரீசன் வந்து கொஞ்சம் வலுவாச்சு.
ம்,
எதுக்காண்டி நான் இன்னைக்கு பச்சி போடுறேன் அப்படிங்கிற ரீசன் இன்னைக்கு தான் வலுவா இருந்துக்கு.
அதுவும் வந்து ஒரு ஒரு அன்பாலே உள்ள வலு. என்ன?
ஒரு அன்பு வலு.
ஆமாம் ஆமாம். அன்பாலே சேர்ந்த கூட்டம் மாதிரி.
ஆமாம், இது வச்சிருக்கேன், ஸ்பூன் வச்சுருக்கேன். இல்லை நல்லா ரவுண்டாக போட்டு நான் வந்து வடை சட்டி காணாதுங்கிறதுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காங்களே பீட்ரூட் இப்படி நறுக்கியிருக்கேன். இல்லை நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம், கம்மியாக போடுறீங்க அப்படின்னா ஒரு 4 பஜ்ஜி 5 பஜ்ஜி போடுறீங்க அப்படின்னா அப்படியே ரவுண்டாக நீளம் நல்லா அகலமாக கட் பண்ணி போடலாம்.
இவ்வளோ நறுக்கி வச்சிருக்கேன், இவ்வளோ பச்சி இருக்கு, இவ்வளோ பச்சி சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம்
அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, இப்போ சொல்லுவேன் நான். என்ன
ம்
எனக்கு அந்த ரசகுல்லா விட அந்த ஜீரா இருக்குல்ல, ஜீரா, அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
காவியா அம்மா ரைட்,
அப்போ ஒன்று செய் காவியா, அதில் கிடக்க ரசகுல்லாலாம் அப்பா சாப்பிடட்டும், அந்த டப்பாவில் இருக்க ஜீராவை மட்டும் நீ குடிச்சிரு.
ஆ, நான் வந்து ஒரு ரசகுல்லா சாப்பிட்டாலும் அவ்வளோ ஜீரா ஊற்றி அதில் ஜீராவே கம்மியாக தான் இருக்கு.
காவியாவை பாருங்க, சட்னி அரைக்காங்க, தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சாடா?
அரைக்க போகிறேன்.
ஆ சரி, அரை.
இவ்வளோ போட்டேன் போதுமா?
ஆ பிடிச்சிக்கோ, மூடி நல்லா பிடிச்சிக்கோ.
ஓகே.
இதில் வந்து காவியாவோட கைமணம் சேர்ந்து நான் பச்சி போட்டிருக்கேன், அவள் சட்னி அரைச்சிருக்கா. சுட்டி மகள் வந்து சட்னி அரைச்சிருக்கா. அப்புறம் வந்து இது வந்து நோட்டீஸ் the point என்னென்னா, நான் பச்சி போட்டிருக்கேன், அவள் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கா. அதை கொண்டுட்டு போகிற ஆள் அவங்க ஒரு அப்பாவி அப்பா. இவங்க எங்கள் 3 பேருடைய பங்கும் இதில் இருக்குது.
ஆமாம், உப்பு இதில் இருக்கு. ஏம்மா ரெண்டில் வச்சு அரைக்கணுமா?
ஓகே. ஆ 1
ஓகே. ம்,
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா பச்சி?
சூப்பராக இருக்கு. ம்
அது உப்பு கிடையாது. ஆ
இல்லை உப்பு போட்டேன்டா.
ம் நல்லா இருக்கு.
ஆ இப்போ போட்டேன். அவள் உப்பு போட முன்னாடி அவசரப்பட்டு சட்னி எடுத்து வச்சு சாப்பிட்டா.
ஆ, நல்லா தான் இருந்துச்சு அதுவும்.
ஓகே சரி உறவுகளே, இப்போ முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். என்னென்னா, இந்த பச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, இது சட்னி வச்சுருக்கேன். ஏன்னா நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டுலேருந்து எங்களுக்கு ஆதரவு ஃபுல் எல்லா உறவுகளும் பண்ணுறாங்க.
ஃபுல் சப்போர்ட் எங்கள் மாமா குடும்பம் தான். ஆமாம்
அதில் மெயினாக எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் அண்ணன் 2 பேர், சங்கர்லிங்க என்ன ஆவடை பண்ணனுன்னு 2 பேர், அவங்க தான் தொடர்ந்து வீடு எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியுது, மற்ற உறவுகள் வந்து தள்ளி இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியல.
ஆமாம்,
எல்லாரும் நல்லா சப்போர்ட் வெயிட் பண்ணுறாங்க, ஆனால் நம்மளுக்கு தெரியும், ஆனால் தெரியாது நம்மளுக்கு.
மற்றவர்களும் நம்மளுக்கு வெயிட் பண்ணுறாங்க, அவங்களும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு எங்கள் அண்ணன் அவ்வளோ தூரம் எங்களை எதிர்பார்க்காங்க. ஓகேவா? அவங்க வந்து மச்சனன்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க இவங்களை, என்னன்னாலும் பண்ணால் ஒன்று ஒத்தையிலே சாப்பிட்றீங்களா அப்படி இப்படின்னு சொல்கிறதுனால இன்னைக்கு எங்களுடைய ஆசைக்காண்டி நாங்கள் பீட்ரூட் பச்சி போய் எங்கள் அண்ணனுக்கு கொண்டு கொடுக்க சொல்லியிருக்கேன்.
இதை வந்து எங்கள் மாமாவுக்கு டெடிகேட் பண்ணணும்.
சங்கர்லிங்கம்
ஆமாம்.
என்ன, அதனால அவங்கள காமிக்க, அவங்க நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருக்காங்க, அவங்கள வந்து இப்போ காமிக்க முடியாது. இன்னொரு நாள் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் அவங்கள காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ம்,
அவங்களுக்காண்டி தான் இன்னைக்கு பச்சி போட்ட ஸ்பெஷலே, அவங்களுக்காண்டி தான். இதைத்தான் நான் கடைசி சொல்கிறேன்னு சொன்னேன். எங்கள் அண்ணனுக்காண்டி தான், எங்கள் அண்ணன் 2 பேருக்காண்டி தான் நான் பச்சி போட்டு தேங்காய் சட்னி அரைச்சி ஸ்பெஷலாக சூடாக கொடுத்து விட போகிறேன். ஆறுது, ஆறவங்களே அவங்க சாப்பிட்ணும். இதே மாதிரி பல வீடியோக்கள் நிறைய பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஓகே, இதே மாதிரி
thank you.
Okay okay.
எங்கள் Insta பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆமாம், ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலின்னு சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு என்றைக்கு வேணும். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
Thank you.
நன்றி.